குரு குருதேவா உணர்வுகள் நம் முன்னக்குடி கூடி காலையில் எந்திரிச்ச வருங்க உடல்ல யார் யாரு நம்மளுக்கு தீவு செய்தாலும் அதெல்லாம் முன்னேறி காலையில் எந்திரிச்சுன்னு தொழில நஷ்டம் ஆனா இந்த நஷ்டம் என்ற நிலை வரும் இப்ப நம்ம வைத்திய ரீதியிலும் மற்ற நிலையில் வர போகும்போது நாம் யாருடன் ராத்திரி பேசணுமோ அது ராத்திரி படுக்க போகும்போது இந்த முன்னாடி வரும் அப்ப அவருடைய வலுவான நிலைய ராத்திரிக்கு நாளைக்கு இன்னாரு கொடுக்கணும் இப்படி செய்யணும் கடைக்காரணம் கொடுக்கணும் நீங்க பரிசெய்து வச்சிருங்க அதை நாளைக்கு வந்து இவன் இப்படி கேட்பானே அப்படின்னு முன்னறிவிப்ப நம்ம என்றோம் அந்த உணர்வு முன்னணியிலிருந்து ராத்திரி நீங்க தூங்க முடியுதா தூங்க முடியுது ஆகவே தூங்க முடியலன்னா எதிர்நிலையான அமைப்பு நமக்கு இப்படியாகவே நாம் என்ன செய்யறோங்கிற போதும் பெரிய ஒரு உணர்வை தவிர ராத்திரி கேட்ட சாப்பிடணும் திடீர்னு மேலெல்லாம் வலிக்குது எப்படியோ எப்படியோ வலிக்குது எங்கேயோ இழுத்து போகுதுன்னு நினைக்கும் பலருடைய வேதனை என்று உணரும் போது பலருடைய உணர்வுகளையும் நமக்கு சிந்திக்க மாற்றம் விட்டு அதனால் அந்த உணர்வுகள் இங்கே வரும் அப்போ என்ன செய்யணும் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தபோது ஒவ்வொரு மனிதன் உணர்வு நம்ம ஆன்மாவில் இருக்குது இங்க பலவிதமான கலக்கல் வரும்போது என்னை பார்த்தோம்னா ஒரு ஒரு உருவத்துக்கு கை இருக்காது கால் இருக்காது தலை இருக்காது இந்த நாம ரெண்டு படங்களை போட்டு காமிச்சு அன்னிச்சு எது முன்னிலையில் இருந்தால் அதன் வழி தெரியும் இப்படி நம்ம ஆன்மாக்களில் அது அதிகமா இருக்குமா உயிரைப்பட்டு அறிய செய்டங்கி தூங்கினாலும் இந்த ஆன்மாவில் இருப்பதுதான் எதன் உணர்வு அத வந்து சந்தோஷமா இருந்தா ஆனந்தமா இருக்கும் இப்போ நீங்க துருவ நட்சத்திரத்தின் பேரில் நீங்க பிறவி நின்று படுத்து பாருங்க ராத்திரிக்கு அங்க மண்டலத்தை கொண்டு அதே மாதிரி நாளைக்கு ஆசை இதெல்லாம் பெற வேண்டும் என்ற ஆசையோட இருந்து மிதக்கிற மாதிரி தெரியும் எங்கேயும் பறந்து போற மாதிரி தெரியும் இந்த உணரும் ஆசை அலைகள் அங்கே செல்லும் ஆக இடைப்பட்ட பின் ஆசை இலைகள் அது எதுக்கு நிலை வரப்போமோ திடீர்னு மறையும் போற மாதிரி இருக்கும் இந்த உணர்வு இருக்கும் அப்ப நாம இங்க மிதக்கிற மாதிரி இருக்கும் திடீர்னு எந்த விஷயம் எங்கயோ வரும் பொழுது இந்த உணர் விழிப்புணர்ச்சி வரும் எந்திரிச்சு பாத்தோம்னா உடல்ல பட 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 படபட படபடமாரு ஆக இது எது இயக்க இந்த உணர்வும் உணர்ச்சியின் நம்ம இயக்க ஆக நாம் என்னத்தன் வடிவம் ஆன்மாவுல திறக்கப்படும்போது இந்த ஆன்மாவில் எது நிலையோ அது அதிகமாகும் நாம் பார்த்தது கேட்டது நுகர்ந்தது அனைத்தும் நமது முன்னணி ஆன்மாவா வருகின்றது நாம குழம்பு வைக்கும்போது உள்ளதான் எல்லாம் கலந்து இருக்கின்றது அந்த கொழம்புக்கு கடந்திருந்தால் உப்பு அதிகமான அந்த தான் முன்னணியில் கொண்டருகின்றது காலத்தை அதிகமான அதுதான் முன்னணியில் கொண்டருகின்றது இதே போலதான் நம்ம ஆன்மாவில் எதன் வலுவின் தன்மையோ நாம் நுகர்ந்து உணர்வின் தன்மை பெறும்போது அந்த உணர்ச்சின் தன்மை பெறுகின்றது எனக்கு கெட்ட சொப்பனா வந்தது அப்படின்னு நினைப்பாங்க சில நேரங்களில் எனக்கு இறந்தவங்களை புரிந்துகிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்லுவாங்க இவங்க எல்லா வகையிலும் கலருடைய நிலைகளை கேட்டிருப்பான் இந்த உணர்வுடைய நிலைகள் ரொம்ப ஆர்வமா அதை இந்த உணர்வின் பதிவு இந்த உடல் இருக்காது ஓன்டு அந்த வித்தெல்லாம் ஓன் அவங்க உடல் அந்த உணர்வு அதிகமான பூமைக்கு வரும் நாம இங்க சாயங்காலம் சிலருடைய பேசிக்கிட்டு இருக்க போகும்போது அவங்களெல்லாம் பழமையான பேசிக்கிட்டு இருந்தேன் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வந்து அவங்களை நாம் அறியக்கூடிய தன்மை செத்தவங்க வந்தாங்க அவங்க இந்த காலத்துல இருந்தா இந்த தெரியும் இப்ப நாம என்ன நினைக்கிறோம் அவங்க உடல்ல வளைந்தது அவங்க உடல்வின் தன்மையை இந்த நிலையில வரப்படும் போது நமக்குள் என்ன நடக்கும் அதே போல பதட்டமும் பயமும் நாளை என்ன ஆகுமோ அவங்க இறந்த இந்த பய உணர்வுகள் நிச்சயமா வரும் அப்ப அந்த மாதிரி நிச்சயமா வரும்னா நான்மாவை சித்தப்படுத்துறது எந்த வழி நம்ம அந்த மாதிரி வருதுனாலும் வரப்பும்போது விழிப்புறோம் அப்ப பதட்டம் வரும் அப்ப பதட்டம் வரும்போது நம்முடைய நினைவு எங்க இருக்கணும் நட்சத்திரத்தின் ரேடியோ டிவி அலைகளில் எந்த ஸ்டேஷன் வைக்கிறோமோ அந்த அளவரிசல் தான் ஆக அதற்கு என்ன இருக்கின்றது ஆண்டினா இருக்கின்றது ஏரியல் இருக்கின்றது நமக்கு ஆண்டினாவும் ஏரியல் நமக்கு கண்ணு தான் கண்ணால் கவர்ந்து அந்த உயிருக்குள் நுகர்ந்து உணர்வின் தன்மை அறிகின்றது ஆனா கருவை ருக்மணி பரிவான பெண் இந்த நினை வந்த பெண் கண் வழிதான் ஒருத்தன் கெட்டவனை நாம் பார்க்கிறோம் அந்த ஊழ்வினை என்ற வித்தாக நமக்கு பழிவாக்கி வருகின்றது அப்ப அவன் நினைப்பரும்போது இந்த கண் வழிதான் அவன் செய்த உணர்வு எல்லாம் இங்கே வருது அப்ப வழி கவர்ந்து நுகரை செய்கிற அப்ப அவன் மேல நம்மளுக்கு வெறுப்பு வேதனை நம்மளுக்கு இப்படி செய்தான் ஒரு தீயனுடைய உணர்வு செய்யும்போது அது என்ன வரும்போது நமக்கு பதற்றம் வரும் ரோட்ல இன்னொருத்தனை தாக்குறான் அந்த உணர்வின் தன்மை பரிவாக்குது ஆனா அந்த பதிவான உணர்வு அனுசிது நமக்குள்ள அந்த பதட்ட பயங்களை ராத்திர படுத்தவனே ஏன் எதை நம்ம பதட்டப்படுறோம் இதே மாதிரி நாம ஒருத்தர் கடன் கொடுக்கணும் நாளைக்கு வந்து கேட்பானே ஏதாவது நம்மளை கேவலமா பேசிட்டா என்னங்கிற இந்த உணர்வு எடுக்கிறேன் இந்த ஆன்மாவில் முன்னணியில் இருக்கும் அப்ப நாமோ அவனுடைய நினைவு வராது அவன் அவன் நம்மளை பேசுவான் இந்த உணர்ச்சிகளோட சேர்க்காத ஏன் எதுக்குன்னு தெரியாது உணர்வுகள் அந்த நான்மார்கள் இருக்கப்படும் இதுவே முன்னிலிருந்து இந்த உணர்ச்சிகளை தோன்றும் இந்த மாதிரி நாம பார்த்தது கேட்டது அனைத்து நமக்குள் ரூ என்ற பதிவானத்தில் எதன் கண்கொழிக்குறி பதிவானதோ அதன் உணர்ச்சி நினைவாற்றல் அதிகமாக இருப்போம் நான்மார் வந்தவ இதே உணர்ச்சிகள் என்ன செய்யுது நான் சுவாசிக்கும் எதன் விழுவோம் அது மாறு எப்படி நாம சுவாசித்து தான் ஆகணும் பிராணாயாமம் சொல்றோம் இதுல எதன் அழுத்தம் அதிகமாகின்றோ அதன் உணர்வின் இயக்கம் அந்த கெட்ட அணுக்கள் நமக்குள் வளர்வு வளர்ந்து கொண்டிருக்கிறது அடிக்கடி இந்த உணர்வு வளர்ந்து விட்டால் நமக்குள் என்னை பதட்டமும் பயம் வந்து சிந்திக்கும் தன்னை அதை இழந்து கொண்டே வரும் அப்ப நம்மளை அறியாமல் சிந்திக்கும் தன்மை இழக்கப்படுவது பயத்தின் உணர்ச்சி அதிகமாகும் அந்த பயத்தின் உணர்ச்சி ஆகும்போது வேகமாகவே அந்த தீமையின் உணர்வை நமக்குள் அந்த இரத்தத்தில் கலக்கும் தன்மை அந்த இரத்தத்தில் விட்டால் நம்ம ஏதோ எண்ணத்தில் செய்தால் என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று இந்த பய பயத்தை அழகுத்தான் வரும்